கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி அதி தேவதை எம்பெருமான் விஷ்ணு பெருமான், மகாலட்சுமியும் கூட. கன்னிராசிக்காரங்க பொதுவாக டாக்டரேட்ஸ் நிறையா படிக்கலாம், லா கூட படிக்கலாம், கலைத்துறை சம்பந்தப்பட்ட வேலைகளில் ஈடுபடலாம், நாட்டியம் ஆடலாம், நடனமாடலாம், பேச்சு திறமை இருக்கலாம், குழந்தை நட்சத்திரங்களாக இருக்கலாம். தன்னுடைய முடிமேல அளவு கடந்த கவனம் செலுத்தக்கூடியவங்க கன்னிராசிக்காரங்க. நல்லா ட்ரெஸ் பண்ணும், நல்லா ஸ்ப்ரே அடிச்சுக்கிட்டு ஜாலியாக வாழும் சொல்லக்கூடிய தன்மையும் உங்களுக்கு உண்டு. படித்த பண்புள்ள ஜாதகம். நீங்கள் படித்தாலும் நாட்டுக்காது வீட்டுக்காதான் இருக்கணும், உங்களுக்காக கிடையாது. தன்னுடைய அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிக்காகவே வாழ்க்கையை வாழக்கூடிய தருணம் கன்னிராசிக்காரங்களுக்கு தான் உண்டு. ஒரு கட்ட காலத்தில் நீங்களும் ஏமாறுவீங்க. ஆணாக இருந்தால் பெண்ணுக்கிட்ட ஏமாறுவீங்க, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கிட்ட ஏமாறுவீங்க. அதோட போடா இல்லற வாழ்க்கை, கல்யாணமே எனக்கு வேணாண்டா அப்படின்னு சிஸ்டர் ஆகக்கூடிய தருணம் உடைய ஜாதகம் நீங்கள். 2025க்கு முன்ன உங்கள் ஜாதகத்தில் கேதுன்னு ஒரு பாம்பு இருந்துச்சு. 2025க்கு முன்னே நீங்கள் கல்யாணம் பண்ணியிருந்தா கூட பிரிஞ்சு தான் போயிருக்கணும். பெண்கள் தான் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் துஷ்பிரயோகம் ஏற்படக்கூடிய தருணம் 2025க்கு முன்ன வரைக்கும் இருக்கும். அதோடைய தருணம் தான் இன்னைக்கு இவ்வளோ கஷ்டமும் பட்டிருப்பீங்க. ஆனால் ஆசைகள் எல்லாமே ஒரு ட்ரஸ்ட்டு ஆரம்பிக்கணும், ஒரு கோயில் கட்டணும், 4 பேருக்கு தானம் தர்மம் பண்ணணும்,
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்பசாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம், அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
தனக்காக வாழாம பிறருக்காக வாழணும்னு சொல்லக்கூடிய ஆதகங்கள் ஆசைகள்லாம் உங்களுக்கு தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் பாசக்கார். சிஸ்டருங்க பார்த்தீங்கன்னா, செவிலியர்லாம் பார்த்தீங்கன்னா பாசமாக அரவணைப்பாங்க பேஷண்ட்டுக்கிட்ட. அந்த மாதிரியான ஒரு ஜாதகம். பொதுவாக நீங்கள் வந்து 25, 27க்கு மேலே கல்யாணம் முடிச்சிங்கன்னா ஒரு நல்ல வரன் கிடைக்கும். சீக்கிரத்தில் முடிச்சிட்டிங்கன்னா இல்லறம் பற்றற்று போயிடும். இது விதி ஒரு பக்கம், ஜாதகத்துடைய தன்மை கேட்கிறது. இருந்திருந்தாலும் ராகு பகவான் உங்களுக்கு அகென்ஸ்டாக தான் இருக்குது. நீங்களும் உங்கள் உடம்பை கேர் பண்ணணும். உங்களுக்கும் நோய் நொம்பலம் வந்திருக்க வாய்ப்பு நிறையா இருக்குது. ஒரு குறிப்பிட்ட கால வயசுக்கு மேலே கர்ப்பப்பை பிரச்சனையும் வரலாம், ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கும் வரலாம். நிம்மதியை தேடுங்க, தியானம் பண்ணுங்க.
உங்களை நீங்கள் அறிங்க, உங்களுக்காக நீங்கள் வாழுங்க. ஏன்னா நீங்கள் நிறையா உங்களை சார்ந்தவங்களுக்காக வாழ்ந்துட்டு போயிருப்பீங்க. உத்தமமான ஜாதகம் நீங்கள். நல்லா சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்து நல்லா தெளிவாக இருங்க. இருந்தீங்கன்னா இந்த 2025க்கு மேலே உங்களுக்கு யோகம் இருக்குது. ஆனால் 25க்கு முன்ன வரைக்கும் நீங்கள் மனநோயாளி தான். கவலைகள் இல்லாமல் தெளிவாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து வாழுங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஆகாத நேரம் தான் ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு. 6, 8, 10, 12 கேட்குறது துர்ஸ்தானமும் கூட. அதனால் ராகுவோடைய தன்மை உங்களுக்கு பாவ பலனை கொடுத்தாலும் குருவுடைய கடாட்சியம் உங்களுக்கு இருக்குது. பயப்படாதீங்க. உங்கள் முன்னோர் வழிபாடை பண்ணுங்க, உங்கள் வீட்டு குலதெய்வ வழிபாடை பண்ணுங்க. அக்கம் பக்கத்தில் இருக்க வேண்டிய சின்ன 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 கோயில்களுக்கு ஏதாவது ஒன்று தானம் கொடுங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு குளத்துல மீனுக்கு ஃபுட்டு போடுங்க. உங்கள் கர்ம பலன்லாம் போச்சு, உங்கள் நோய் போச்சு, நொம்பலம் போச்சு, கஷ்டம் போச்சு, நஷ்டம் போச்சு, அவமான அவப்பேர் போச்சு. மீனுக்கு ஃபுட்டு போட்டிங்கன்னா, அதாவது குளத்துல இருக்க வேண்டிய மீன்களுக்கு. இதையே தெளிவாக பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா எந்த குறையும் வராது. இந்த மாதம் மேலே உங்களுக்கு யோகமும் கூட. என்ன இருந்தாலும் சென்னையில் இருக்க வேண்டிய வெங்கட் நாராயண ரோட்டில் இருக்க வேண்டிய பெருமாள் கோயிலுக்கு ஏதாவது ஒரு புதன்கிழமை இல்லை சனிக்கிழமை இல்லை ஏகாதேசி, இந்த 3 நாளில் போய் நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சுபிக்ஷம் கிடைக்கும். உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே விலகி போயிடும். கவலைப்பட வேண்டாம். தெல்ல தெளிவான முறையான வழிபாடுகள் பண்ணாவே போதும். ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் யோகங்களே வரும். இருந்திருந்தாலும் கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க ஆண்டவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
கன்னி ராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதம் உங்களுடைய வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு மாதம். ஒரு புதுவிதமான ஒரு வாழ்க்கை ஆரம்பம், ஒரு புத்துணர்ச்சியான ஒரு வாழ்க்கை ஆரம்பம். பொதுவாகவே கன்னிராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு இன்பத்தை அனுபவிக்கணும்ன்ற ஒரு எண்ணம் இருக்கும். எதையும் சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தையும் எளிதாக சாதித்து அதன் மூலமாக நிறைய ஒரு மகிழ்ச்சியை சந்தோஷமா கொண்டாடணும். நம்ம மட்டும் கொண்டாடினா பத்தாது, நம்மளுடைய உறவுக்காரர்களோடு, உறவினர்களோடு, நண்பர்களோடு, அடுத்து பாத்தீங்கன்னா சக தோழிகளோடு, இப்படி எல்லாரோடையும் அந்த மகிழ்ச்சியை பகிரணும்னு விரும்பக்கூடியவர்கள் நம்ம கன்னிராசி என்பர்கள் தான். கடந்த காலத்துல நீங்க இதெல்லாம் எவ்வளவோ முயற்சி பண்ணிருப்பீங்க.
அதெல்லாம் எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கன்னி ராசி என்பர்கள் தன்னுடைய நலனை விட தன்னுடைய நண்பர்கள், தோழிகள், அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகளினுடைய நலனை அதிகமாக அக்கறை கொள்பவர்கள் இந்த கன்னி ராசி என்பர்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உடனே அதை தீர்க்கறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதை எல்லாத்தையுமே செய்யக்கூடியவர்கள் நம்ம கன்னி ராசி என்பர்கள். இவர்களினுடைய மனதுல எந்த விதமான ஒரு கள்ளம் கபடமுமே இருக்காது. யாரையாவது பத்தி தப்பா நினைக்கிறது, யாரையாவது பத்தி ஐயோ இவங்க நல்லா இருக்கிறாங்களே நம்ம மாத்திரம் இப்படி ஆயிட்டோமே அப்படின்ற ஒரு எண்ணமே இருக்காது இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு. ஆனா இவர்களை பார்த்து நிறைய பேர் நினைச்சிருக்கிறாங்க, ஏன் இவர்கள் கூட டிராவல் பண்றவங்களே நீ மட்டும் எப்படிதான் இவ்வளவு ஒரு ஃப்ரெஷ்ஷா இருக்கிறியோ தெரியல, நீ மட்டும் எப்படிதான் இவ்வளவு ஒரு பிரச்சனையிலையும் ரொம்ப முகம் ஒரு உனக்கு ஒரு தேஜஸா இருக்கு அப்படின்னு இவர்களை பார்த்து அதிகமான பேர் பொறாமைப்படுவாங்களே ஒழிய இவர்கள் ஒருத்தரை பார்த்து கூட ஏன் ஒரு ஈ எறும்பு அந்த மாதிரியான ஒரு உயிருக்கு கூட ஒரு துரோகம் நினைச்சது கிடையாது இந்த கன்னி ராசி என்பர்கள். ஆனா கடந்த ஒரு 6 மாதம் ஒரு 1.5 வருடத்திற்கு மேலாக தன்னுடைய உறவுகளை எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க, தன்னுடைய நண்பர்களை எல்லாரையுமே இழந்துட்டீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுக்குன்னு இருந்த அந்த மனைவி குழந்தைகள்ன்ற இந்த குடும்பமும் இழந்து தனி மரமாக இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருக்கிறீங்க. எவ்வளவோ நான் சம்பாதிச்சு போட்டேன், எவ்வளவோ நல்லா பார்த்து வச்சுக்கிட்டேன், ஆனாலும் பாத்தீங்கன்னா அவங்க எங்களோட இருக்கல, என்னோட இருக்கல, அவங்க என்னை விட்டுட்டு தனியா போயிட்டாங்க. ஏதோ ஒரு சின்ன சண்டை மேடம், ஏதோ ஒரு சின்ன யதார்த்தமான பேச்சுதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நேரத்துக்கு என்னைய பெரிய அளவுல மன பாதிப்பை கொண்டு விட்டுருக்கு. இது எல்லாமே எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் இருக்கும். இந்த ஜூன் மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான உறவு முறைகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். புதுசா திருமணமாகி நிறைய கன்னிராசி என்பர்கள் 6 மாதம், 8 மாதம், அடுத்து பாத்தீங்கன்னா 12 மாதங்கள், 1.5 வருடங்கள் இப்படி எல்லாம் ஒரு ஷார்ட் டேர்ம்லயே பிரிஞ்சு வந்திருப்பாங்க. சில கன்னிராசி என்பர்கள் என்கிட்ட கால் பண்ணி சொல்லுவாங்க, கல்யாணம் ஆகி ஒரு வாரம் தான் மேடம் இருந்தோம், அப்புறம் அவரும் பேசுறது இல்ல நானும் பேசுறது இல்ல, அடுத்து பாத்தீங்கன்னா எங்களுக்குள்ள இப்போ டிவோர்ஸ் வழக்கு போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் கன்னிராசி என்பர்கள் கடந்த காலத்துல அந்த கேதுன்ற ஒரு கிரகம் அந்த ராசியின் மீது பயணிக்கும் போது இத்தனை பிரச்சனைகளை அடுத்தடுத்து அடுத்தடுத்து எப்படி இப்போ இன்னைக்கு அந்த போர் நடந்துட்டு இருக்கிறோம், இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்குதோ, அங்க எப்படி ஏவுகணைகளை அடுத்தடுத்து சரமாரியாக தொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்களோ அதே மாதிரிதான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கும் வாழ்க்கையில பிரச்சனைகள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கு. எதுவுமே தீர முடியாத பிரச்சனைகள் கிடையாது, எல்லாமே தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் தான். ஆனா அதுக்குன்னு ஒரு டைம் உங்களுக்கு தேவைப்படுது. அந்த டைம் தான் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு முழுமையாக சில நிவர்த்திகளை அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் கன்னி ராசி அன்பர்களுக்கு அந்த வருமானத்துல அதிகப்படியான வளர்ச்சி. இந்த வருமானத்தினாலதான் மேடம் எனக்கு பிரச்சனையே வந்தது, ஒரு பைசா சம்பாதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரியாக ஒரு 2 மாசம் வேலை விட்டேன், அதுல இருந்து இந்த பிரச்சனைகள் அதிகரிச்சு கொண்டே இருந்தது, இதனாலதான் எனக்கு அந்த வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நம்ம கன்னிராசி என்பர்கள். அந்த வருமானத்துல இருந்த சிக்கல்கள், அடுத்து ஏகப்பட்ட தலைக்கு மேல பாரங்கள். கன்னிராசி என்பர்கள் நான் தான் சொன்னேன் இல்லையா, உறவினர்களையும் நண்பர்களையும் தோழிகளையும் அரவணைத்து செல்ல விட அவர்கள் பாரத்தை எல்லாத்தையுமே தலைக்கு மேல சுமந்துட்டு இருக்கிறீங்க. தலைக்கு மேல 7 கத்தி தொங்கும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு. 1 2 இல்ல, தலைக்கு மேல கத்திகள் தொங்கக்கூடிய அன்பர்களாக தான் இருப்பீங்க. அது எல்லாமே எனக்கு எப்பதான் மேடம் நிவர்த்தி ஆகும் அப்படின்ற மாதிரி ஆகும். நிவர்த்தின்றது எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடியது ஒண்ணு. இப்போ நம்ம ஜூன் மாத பலன்கள் சொல்றோம்னா இந்த மாதத்துல உங்களுக்கு அமைப்புகள் சாதகமாக இருக்குன்னு சொல்லுவோம். உடனே எல்லாரும் என்ன நினைச்சுப்பாங்க, அப்போ எனக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும், நீங்க போன மாசம் சொன்னீங்க எங்களுக்கு எதுவுமே நடக்கல அப்படின்ற மாதிரியாக நிறைய பேர் கேட்பீங்க. இந்த நிவர்த்திகள்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும். இப்ப குடும்பத்திலேயே பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அந்த குடும்ப ஸ்தானத்துல எந்த கிரகங்கள் இருக்குன்னு பார்க்கணும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல என்ன கிரகங்கள் இருக்கு பார்க்கணும். இதற்கு இந்த தசாபுத்திகள் என்ன செய்ய போகுதுன்றது பார்க்கணும். அந்த தசாபுத்தி இருக்கக்கூடிய கிரகங்கள் கிரகச்சாரங்கள் என்ன எப்படி இருக்குன்றத பார்க்கணும். அது அந்த பார்க்கும்போது அப்படி பார்க்கும்போது அட்ரசன்ட் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு என்ன சொல்ல போகுது, இத்தனை விஷயங்களையும் நம்ம ஆய்ந்து செய்யும் போதுதான் உங்களுக்கு உண்டான நிவர்த்தின்றது முழுமையா கிடைக்கும். அந்த நிவர்த்தி நீங்க எங்க இருந்து பெற போறீங்க? தெய்வ வழிபாட்டுல இருந்துதான் கண்டிப்பா பெற முடியுமே தவிர வேற எந்த விதமான இது இடத்துல இருந்தும் அந்த நிவர்த்திகளை நீங்க எதிர்பார்க்கவே முடியாது. இப்போ உங்க மனைவியோ கணவனோ கோவிச்சுட்டு போறாங்க அப்படின்னா, நான் இப்போ ஒரு ஜோதிடரே உங்களுக்கு பலன் பார்த்து சொல்றாங்க, நீங்க போய் அவங்க கால்ல போய் சாஷ்டாங்கமா விழுங்க, உங்களை மன்னிச்சு ஏத்துப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. ஒரு கால்ல போய் விழறது அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு தன்மானத்திற்கு ஈக்குவலான ஒன்று. அது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம போய் கால்ல போய் விழுவோமா? ஏன்னா 2 பேர் பக்கமும் பிரச்சனைகள் இருக்கும், இல்லாமலாம் கிடையாது. என்னைக்கோ ஒரு நாள் அவங்க பேசிருப்பாங்க, என்னைக்கா ஒரு நாள் நீங்க பேசிருப்பீங்க. இந்த மாதிரியாக தன்மானத்தை சீண்டக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும். அது எல்லாத்தையும் மீறி நீங்க செய்ய முடியுமா? செய்யவே முடியாது. அதற்கு பக்க பலமாக தான் நம்ம இந்த தெய்வ வழிபாட சொல்றோம்.
அந்த தெய்வமே உங்க ஜாதகத்துக்கு சாதகமா இருக்கணும். உங்க ஜாதகத்துக்கு ஒரு தெய்வம் சாதகமாக இருக்கு, இன்னொரு தெய்வம் பாதகமாக இருக்கு அப்படின்னா அந்த தெய்வத்தை போய் நம்ம வழிபாடு பண்ணும் போதுதான் உங்களுக்கு அந்த நிவர்த்தின்றது கண்டிப்பா கிடைக்கும். பாதகமான தெய்வத்தை போய் நீங்க பிரார்த்தனை பண்ணும் போது அங்க நிவர்த்தின்றது கண்டிப்பா கிடைக்காது. உங்களுக்கு மேலும் மேலும் பிரச்சனைகள் தான் அனுபவிச்சுக்கிட்டே இருப்பீங்களே ஒழிய குறைகளை நீங்க அங்க நிறைகளை உங்களால கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவு இருக்கு இந்த நிவர்த்தின்ற வார்த்தைக்குள்ள இத்தனை சூட்சுமங்கள் ஜோதிட ரீதியாக ஒளிஞ்சிட்டு இருக்குது. அது யாருமே நீங்க கவனிக்கிறது இல்ல. எங்களுக்கு போன மாசம் நீங்க சொன்னீங்க, இந்த மாசம் எங்களுக்கு நடக்கல, நீங்க இதுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்ற ஒரு கேள்விதான் எல்லாருக்குமே இருக்குமே ஒழிய அந்த நிவர்த்தின்ற ஸ்தானத்துக்குள்ள இத்தனை சூட்சுமங்கள் இருக்குன்றத என்னைக்காவது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தை மேலும் மேலும் புரட்டுங்க. இப்போலாம் ஜோதிடத்தை யாருமே அறியாதவங்க யாருமே கிடையாது. ஏன்னா ஆன்லைன்லயே எல்லாரும் நிறைய சொல்லி கொடுக்குறாங்க. எதுவுமே தெரியாத நபர்களை யாருமே கிடையாது. அதனால உங்க ஜாதகத்தை மீண்டும் மீண்டும் புரட்டுங்க. நம்மளுக்கு எந்த இடத்துல பிரச்சனை, எந்த இதனால பிரச்சனை, அப்போ நம்ம எந்த இடத்துல கவனமா இருக்கணும் அப்படின்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நிறைய ஒரு நிவர்த்திகள் கண்டிப்பா கிடைக்கும். இப்போ நம்ம அந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு வேலை வாய்ப்புகள்லயும் நிறைய ஒரு சேஞ்சஸ். அடுத்து பாத்தீங்கன்னா வெளியூர் இடத்துல படிக்கக்கூடிய ஒரு குழந்தைகள் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், மேற்படிப்பு படிக்கணும், சில பேர் புதுசா காலேஜ் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் அவங்களுக்கெல்லாம் எந்த விதமான சிக்கல்களுமே கிடையாது. ஒரு நல்ல ஒரு ஜூன் மாதத்துல அது எல்லாமே எளிதாக மிக ஒரு திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro poorna. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பான கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய ஜூன் மாத பலன் மிகவும் ஒதுங்கி ஓரமாக இருந்தாலும் கூட உங்களை அழைத்து உங்களுக்கு மதிப்பு கொடுத்து உங்களை ஒரு துரிதமான நபராக மாற்றக்கூடிய சமூக சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். ஒரு நிர்பந்தத்திற்காக தங்களையே தாங்கள் அமைச்சு கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரும். குடும்பத்தில் பிரச்சனை வரும். பிரச்சனை மட்டுமல்லாது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் பதில் சொல்ல முடியாத மாட்டிக்கிற சூழ்நிலை வரும். இருந்தாலும் நீங்கள் உங்களை மிக கவனமாக வைத்திருக்க வேண்டும். கன்னியாராசி நேயர்கள் நிறைய பேர் இந்த மாதம் அழுது புலம்ப வேண்டிய சூழ்நிலை வரும். ஒன்று, கௌரவம் குறைஞ்சிது, இல்லை மதிப்பு மரியாதை கொடுக்காம என்னை மதிக்காமல் இப்படி செஞ்சிட்டாங்க, இல்லை என்னுடைய சூழ்நிலையில் நான் அந்த இடத்துல கேட்கட்டால் எனக்கு இது மாதிரி பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்காத இருப்பதனால் நீங்கள் ஏன் கேட்கவில்லைன்னு சொல்லி அந்த இடத்துல உங்களை தரக்குறைவாக பேசுகின்ற நிலை ஏற்படும். மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த சமூகம் என்பது உங்களுக்கு சாதாரண விஷயம் இல்லை. அதுக்குள்ளே வாழக்கூடிய நீங்கள் அதை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தவர்கள். அதில் உங்களுடைய எண்ணமும் சொல்லும் மிக மிக அறிவுபூர்வமான விஷயத்தை சார்ந்தது. ஏனென்றால் அந்த ராசியில்தான் புதன் உச்சத்தை நோக்கி போகிறவன், உச்சத்தில் இருப்பவன், உச்சத்தாக நின்று மகாவிஷ்ணு அவதாரம்னு இவங்க சொல்கிறாங்க. அறிவை தான் மகாவிஷ்ணு அறிவுன்னு சொல்கிறாங்க. அந்த மகாவிஷ்ணு அந்த அறிவை நீங்கள் மதிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்க வேண்டும். ஏழில் இருக்கிற சனி அந்த சூழ்நிலையில் உங்களை விடாது, உங்களை ஸ்தம்பிக்க வைக்கும். அங்கே இருக்கின்ற ராகும் உங்களை என்ன செய்யும்னா, எதிரிகள் பேசுவதை சில விஷயங்களை கேட்டு தான் தீரணும். ஆனால் பொறுமையாக இருந்து தான் தீரணும். பொறுமை இல்லாமலும் கேட்காமலும் நீங்கள் ஏதேனும் பேசினால் அது ஒரு பெரிய விஷயமாக மாறிவிடும். நீங்கள் பெரும்பாலும் மற்றவங்களுக்கு பாதுகாப்பாகவும் மற்றவங்க நல்லா இருக்க வேணும்னு தான் நீங்கள் பேசுவீங்க. உங்களை கூட பொருள்படுத்த மாட்டீங்க. ஆனால் உங்களை அவர்கள் தவறாக தான் பேசுவார்கள், தவறாக தான் நிந்திப்பார்கள். அதை பொறுத்து கொள்ள வேண்டும் இந்த ஜூன் மாதத்தில் இந்த கன்னியா ராசி நேயர்கள். கன்னியா ராசி என்பது லக்னமாக இருக்கலாம், லக்னாதிபதி கன்னியில் வந்து உட்காந்துருக்கலாம், அதே சந்திரன் அங்கே இருக்கலாம். அதில் எந்த கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகங்களால் உங்களுக்கு அந்த பாதிப்பு வரும். காரணம், ஏழில் இருக்கக்கூடிய அந்த சனி ராகு என்ன பண்ணணும்னா, நேரடியாக இங்கே சூரிய சந்திர செவ்வாவை தான் பார்க்குறான், அந்த சாரத்தில் இருக்கிறதான் பார்க்குறான். அந்த சாரத்தில் இருக்கும் கிரகங்கள் எல்லாம் இப்பொழுது சற்று முன்னும் பின்னுமாக இருக்குது. அப்படிப்பட்ட நிலையில் இந்த சனி பகவானுடைய செயல்பாடுகள் ஒரு சாதாரண விஷயம் ஒரு ஆக்ரோஷமான விஷயமாக மாறும். அப்படி ஆக்ரோஷ விஷயமாக மாறும்போது பொறுமையை நான் இழந்துட்டேன், இல்லை எவ்வளோ தான் நான் பொறுமையாக இருப்பேன், நீங்கள் உங்களை கேட்குறது மாதிரி சூழ்நிலை அமையும். இந்த நேரத்தில் எந்த அளவுக்கு விரைய செலவு ஆகுதோ ஆகிதான் தீரும். ஆனால்தான் நீங்கள் சிறப்பு. உங்களுடைய காசை பார்க்காதீங்க, உங்களுடைய உடம்பை பாருங்கள். ஏன்னு கேட்டால் உங்களுடைய உடலுக்காக காசு கொடுத்து தான் ஆகணும். அதுக்காக நீங்கள் இது வயதுக்கு ஏற்ப நீங்கள் புரிஞ்சிங்க. ஸ்கூல் பிள்ளைங்களா காசு கட்டி ஆகணும், அர்ஜென்ட் நிர்பந்தம், செல்லை போட்டு உடச்சிரும், அதுக்கு காசு, இப்படி போக்குவரத்து, இது மாதிரி நிறைய சிக்கல்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூலில் வரும். சில ஸ்கூல் பகுதிகளில் கூட விபத்துக்கள் வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். சில குழந்தைகள் வந்து டக்குன்னு மூச்சு பேச்சு இல்லாத விழுந்துடும். ஏன்னு கேட்டால் அந்த வாயு பகவான் அந்த காற்று என்ன செய்யும்னா அதோடைய அவசர குணமும் ஒரு ஆர்வம் அதிகம் உள்ளது, தன்னுடைய திறமையை காட்ட முடியாமல் விழுந்துடும். அப்படி ஒரு பாதிப்பும் இப்பொழுது வரக்கூடியதாக இருக்குது. ஏன்னு கேட்டால் 10ல் இருக்கிற குருவும் 7ல் இருக்கிற சனியும் கேந்திராதிபதி தோஷம் பெற்று உங்கள் உடலையும் உள்ளத்தையும் பாதிக்க வைக்கும். அதில் சாமர்த்தியமாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு தகுந்தாற்போல் உங்களுடைய உள்ளத்தை அறிவுபூர்வமாகவும் மனதை ரொம்ப பக்குவப்படுத்தி எடுத்து சென்றால் நீங்கள் சிறப்பாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட சிறப்பாக எடுக்கின்ற ஆற்றலும் திறமையும் உங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் அதோடு சேர்ந்து ஒரு அவங்கவுங்க அனுபவத்துக்கு ஏற்ப சில பேர் தண்ணி மாதிரி செலவு பண்ணுவாங்க, சில பேர் செலவே பண்ண மாட்டாங்க, சில பேர் வந்து சூழ்நிலைக்கு ஏற்ப பயன்படுத்துவாங்க. இப்படி யார் யார் எந்தெந்த பழக்கத்திற்கு நீங்கள் உங்களை பழகி வச்சுருக்கீங்களோ அதற்கு ஏற்ப இந்த நேரம் உங்களை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நிறுத்தி வச்சிரும். அந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது அவங்க வீட்டு பொருளாக இருந்தாலும் நம்மளை நம்பி கொடுத்துட்டாங்களே, நீங்கள் கொடுக்காத இருப்பீங்க. ஆனால் நீங்கள் ஏங்க கொடுக்கலீங்கன்னு கேட்பாங்க. நீங்கள் சொல்லலையே நான் கொடுக்கலையாண்ணா, இந்த நேரத்தில் ஏம்மா சொல்லிகிட்டு இருக்க முடியும், நீங்கள் இஷ்டத்துக்கு கொடுக்க வேண்டியது தானே. அதாவது எப்படிப்பட்டாலும் குற்றம் என்ற ஒரு சூழ்நிலையில் உங்களை அப்படியே ஒரு வித்தியாசமான சூழ்நிலையை இந்த ஜூன் மாதம் அனுபவிக்கப் போகின்ற இந்த கன்னியாராசி நேயர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.